எங்ககிட்ட கொத்தமல்லி இலை இல்லை அப்படின்றதுனால நான் புதினா இலை போட்டிருக்கேன். உங்ககிட்ட கொத்தமல்லி இலை இருந்துச்சுன்னா நீங்கள் கொத்தமல்லி இலையே போட்டுக்கலாம். மணக்க மணக்க அருமையான டேஸ்ட்டில் முட்டை குழம்பு ரெடி. ஹாய் ஹலோ எல்லாரும் வாங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்னென்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். சத்து நிறைந்த கைக்குத்தல் அரிசி சாதம், எல்லாம் ஒரு டேஸ்ட்டில் மணக்க மணக்க முட்டை குழம்பு. அதுக்கடுத்து வேக வச்ச காலிஃப்ளவரை எண்ணெயை ஊற்றி பொரிச்சிட்டு அந்த காலிஃப்ளவரை எடுத்து ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கடுத்து அப்பளத்தை சுட்டு சாப்பிட போகிறோம். அப்பளம் எப்படி சுடுறதுன்னு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
இன்னைக்கு ரூபிஸ் வீட்டு சமையல் என்ன சமைக்க போறீங்க?
இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் இந்த காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக பிச்சு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் கல் உப்பெல்லாம் கொஞ்சம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நம்ம வேக வச்சிருக்கோம்.
காலிஃப்ளவர் ஃப்ரை செய்ய போகிறோம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா
இந்த கைக்குத்தல் அரிசியில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க.
கைக்குத்தல் அரிசி வந்து சாப்பாடுக்கு நமக்கு தேவையான அளவு எடுத்து தண்ணியில் ஊற வச்சிருக்கோம். இது ஒரு அரை மணி நேரமாக தண்ணியில் ஊறிக்கிருக்கு. இந்த அரிசியை ஊற வச்சு நம்ம சாதம் செஞ்சோம்னா ஒரே விசில்லையே சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நாங்கள் வந்து கைக்குத்தல் அரிசி சாப்பாடு தான் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டுட்டே இருக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அரிசி சாப்பாடு தான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. கைக்குத்தல் அரிசியில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டோம்னா சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் கூட பெருசு பெருசாக இருக்கும், சாப்பிட நல்லா இருக்காது அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்ததுல இந்த சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. சரி, இதவே நம்ம வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் இப்போ வாங்கி வச்சுருக்கோம். இப்போ இந்த அரிசி நமக்கு தேவையான அளவு எடுத்து தண்ணியில் அரை மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊறினா தான் சாப்பாடு வந்து சீக்கிரமாக வேகுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூணு முட்டை இருந்துச்சு. அந்த மூணு முட்டையை அவிச்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் சமைச்சதுக்கப்புறம் என்னென்ன சமைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
ஓகே.
தண்ணியில் ஊற வச்ச அரிசியை குக்கரில் போட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி அளவு அளந்து ஊற்றிக்கலாம். இந்த அரிசிலேயே கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம். குக்கர் மூடியை வச்சு மூடி அடுப்பு மேலே வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவரை தண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அந்த காலிஃப்ளவரில் தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு நம்ம போட்டு தான் வேக வச்சுருந்தோம், அதனால் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கடுத்து நம்ம கறி மசாலா அரைச்சி வச்சுருக்கோம். அந்த கறி மசாலா வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து ஒரு பத்து நிமிஷம் இல்லாட்டி கால் மணி நேரம் ஊற வச்சுக்கலாம்.
இந்த கடாயில் தான் காலிஃப்ளவரை பொரிக்க போகிறேன். அதனால் இதில் உள்ள காலிஃப்ளவரை நான் பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். அடுத்து முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம் வச்சு கடாயை அடுப்பு வச்சுக்கலாம். முட்டை குழம்புக்கு நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கறி மசாலா தூள் நம்ம அரைச்சி வச்சுக்கோம். அந்த கறி மசாலா கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டு சின்ன வெங்காயம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வதக்கலாம். போட்ட வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மூணு தக்காளி எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தக்காளி இதை கூட சேர்த்துக்கலாம். எண்ணெயில் போட்ட தக்காளி சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்றதுக்காண்டி தேவையான அளவு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம். தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் அப்படி இல்லாட்டி மூணு நிமிஷம் வரைக்கும் வதக்கலாம். இந்த குழம்புக்கு மசாலா பொருட்கள்லாம் போட்டு வதக்கி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழம்புக்கு தேவையான அளவு மல்லி விதை, சீரகம், மிளகு, சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அனாஸ்பூ இதழ் ஒன்று, ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அந்த விழுது தான் இந்த விழுது. இதில் கொஞ்சமாக நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் சேர்க்க விருப்பம் இருந்தால் தேங்காய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி தேங்காய் இல்லாமல் நீங்கள் வெறும் மசாலா பொருட்கள்லாம் போட்டு வதக்கி அந்த விழுதை கூட சேர்த்து நீங்கள் அரைச்சி இந்த குழம்பு வச்சுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். முட்டை குழம்பு அப்படின்னாலே கிரேவி மாதிரி இருந்தால் தான் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அரைச்ச மசாலா விழுது ஊற்றுனதுக்கப்புறம் அதில் உள்ள பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டேன்னா, கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு கீறி வச்சுருக்க முட்டையை போட்டுக்கலாம்.
இதுக்கு பேர் தான் முட்டை குழம்பு.
முட்டை குழம்புக்கு உப்போட அளவும் காரத்தோட அளவும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
ஆமா, இன்னைக்கு எங்க வீட்டுல முட்டை குழம்பு, மணக்க மணக்க முட்டை குழம்பு.
பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி இலை இருந்தால் கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். எங்ககிட்ட கொத்தமல்லி இலை இல்லை அப்படின்றதுனால நாங்கள் புதினா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். புதினா இலையை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் அட்டகாசமான முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து காலிஃப்ளவர் ஃப்ரை செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் அடுப்பு வச்சுக்கலாம். காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ரொம்ப ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாகவே எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக காலிஃப்ளவர் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ஏற்கனவே இந்த காலிஃப்ளவரில் சுடுதண்ணில் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வேக வச்சுருக்கோம். எண்ணெயிலையும் நம்ம ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வேக வச்சுட்டு இதை எடுத்துடணும். நம்ம எடுத்து வச்சிருந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடணும். இப்போ பாருங்கள், அதே எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுத்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு நல்லா வதக்கணும். இது வதங்குறப்ப இடையிலேவோ ரெண்டு இனுக்கு மூணு இனுக்கு கருவேப்பிலை உருவி போட்டோம்னா இந்த காலிஃப்ளவர் ஃப்ரை சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். அவ்வளோதான், காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த நெருப்பில் அப்பளத்தை எப்படி சுட்டு எடுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஜல்லடை ஒன்று எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறோன்னா நாம் எடுத்து வச்சிருந்த ஜல்லடையை அடுப்பு மேலே வச்சு அப்பளத்தை போட்டதுக்கப்புறம் அந்த ஜல்லடை வலையை தூக்கி வச்சுக்கிறணும். அந்த நெருப்புலேயே பக்கத்தில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் தூக்கி வச்சுக்கிறணும். தூக்கி வச்சு அப்பளத்தை நம்ம பெரட்டி பெரட்டி விட்டோம்னா அப்பளம் சூப்பராக சுட்டுரும். அப்பளத்தை சுட்டு சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு, எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு. நமக்கு எப்படி விருப்பமோ அப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எங்களுக்கு பூண்டு குழம்பு, வெந்தய குழம்பு, இந்த மாதிரி ஐட்டம், புளிக்குழம்பு ஐட்டத்துக்கெல்லாம் அப்பளத்தை இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் அப்பளத்தை இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்றது பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கள் வேண்டாம். நெருப்பில் சுட்ட அப்பளத்தை எல்லாத்தையும் இந்த ஜல்லடையிலே திருப்பி வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அப்பளம் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராகிரும்.
மதிய லஞ்ச் ரெடி ஆயிடுச்சா?
எல்லாமே ரெடி ஆயிடுச்சுப்பா.
இன்னைக்கு என்னென்ன செஞ்சிருக்கீங்க?
இன்னைக்கு மதிய லஞ்சுக்கு நம்ம என்னென்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் வாங்க காட்டலாம். காலிஃப்ளவர் ஃப்ரை, சுட்ட அப்பளம், முட்டை குழம்பு, சுட சுட கை குத்துற அரிசி சாதம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
எல்லாமே ரெடியாக இருக்குது. நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
இன்னைக்கு நம்ம வீட்டில் மதிய லஞ்ச் மெனு இதெல்லாம் செஞ்சுருக்கோம். லஞ்ச் மெனு எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம சமைச்சது எல்லாத்தையும் தட்டில் எடுத்து வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். மீண்டும் சந்திப்போம்.